அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தலை அவர் எதிர்கொள்ளுகிற பொழுது நிச்சயம் ஐம்பது அறுபது சீட்டு கேட்பார், கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்ட் வரும். அப்போ பாஜகவிலிருந்து விலகி அதிமுக வந்தால் தான் தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குது.
இப்ப Vijay, தேமுதிக, பாமக, அதிமுக இவங்கெல்லாம் ஒண்ணு சேரும்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா?
நிச்சயமாக பெரிய அளவில் தாக்கத்தை உருவாக்க முடியும்.
அப்ப எதையுமே மாத்த போறோம்னா அப்ப நீங்க எதுக்கு வரணும் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல.
வாக்குக்கு பணம் கொடுத்தா யாரும் வாங்க வேண்டாம்னு உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், உங்கள் உறவினர்கள்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் வெற்றியே பெற முடியாதுங்கிறது தான் இப்போ உள்ள கலை யதார்த்தம். அதிகபட்சமாக ஐந்திலிருந்து ஏழு சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் அவங்களால் பெற முடியும் அப்படின்னு தான் நம்புகிறேன். வெற்றி என்பது சாத்தியமே இல்லை. ஒரு தொகுதியில் கூட தனிப்பட்ட முறையில் அந்த தொகுதியில் திமுக அதிமுகவுக்கு இணையாக கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து யாராவது ஒருவர், மரியாதைக்குரிய ஆதவர்ஜுனா போன்றவர்கள் தப்பி தவறி வந்தால் வாய்ப்பு இல்லை.
தமிழர் கழகம் நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் duraikarna இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரர்.
அதிமுகவோட Vijay அவர்கள் கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே ஒரு பேச்சா இருக்கு. Vijay வந்து விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு edapaadi அவர்களும் சொல்லியிருக்காரு. இன்ன வரைக்கும் நேரடியா திமுக விமர்சிக்கிற Vijay வந்து அதிமுக விமர்சிக்கல.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டிலேயே நாம் தனித்து வெற்றி பெற்று வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதுதான் தவெகவின் இலக்குங்கிறதையும் சொன்னார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தலை அவர் எதிர்கொள்ளுகிற பொழுது நிச்சயம் ஐம்பது அறுபது சீட்டு கேட்பார், கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்ட் வரும். இந்த கூட்டணி ஆட்சி என்பதற்கு நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் edapaadi பழனிசாமி ஒப்புக்கொள்ள மாட்டார். தொகுதிகள் முப்பது நாற்பது தொகுதிகள் கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் கூட்டணி ஆட்சி என்பதற்கு ஒப்புக்கொள்ளலை. அப்போ கூட்டணி ஆட்சி இல்லை என்கிற பொழுது அதிமுகவை ஆட்சி கட்டிலில் முதலமைச்சராக திரு edapaadi யை அமர்த்துவதற்கு நாம் ஏன் பாடுபட வேண்டும் அப்படிங்கிற பார்வை தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தலைமைக்கு இருக்குல்ல. அதனால தான் அவங்க தொடக்கத்திலேயே புஸ்ஸி ஆனந்த் அந்த மாநாடு முடிஞ்ச ரெண்டு நாளையில் அதிமுகவில் நாங்கள் கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படின்னா.
முதல் முறையா ஒரு கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் போட்டிடுறாங்க. அதிமுக கூட்டணி வைக்கும்போது ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குறதை தாண்டி ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி ஜெயிச்சா தவெகவுக்கும் அதிகாரத்துல வரத்த பங்கு இருக்குல்ல, அது மூலம் மக்கள்கிட்ட போய் ஒரு விஷயத்த பேசலாம்ல.
இப்போ சட்டமன்றத்தில் இடம்பெற வேண்டும், நாடாளுமன்றத்தில் இடம்பெற வேண்டும் என்றால் தனித்து போட்டியிட்டால் அது சாத்தியமா அப்படிங்கிற அந்த எண்ணமும் உணர்வும் திரு Vijayக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிறார். எந்த அளவிற்கு வாக்கு சதவீதம் நமக்கு கிடைக்கும், எத்தனை இடங்களில் வெற்றி பெற முடியும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி இருக்கிற பொழுது ஏற்கனவே இங்கே வெற்றி பெற்று ஆறு ஏழு முறை ஆட்சி அமைத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகிற போது வெற்றி சாத்தியம். அப்படி அந்த வெற்றியில் தங்களுக்கு பங்கு, ஆட்சியில் பங்கு இல்லாவிட்டாலும் ஒரு பத்து இருபது எம்எல்ஏ வந்து, ஏன்னா வெறும் ஒரே ஒரு எம்எல்ஏ ஜெயித்த நம்ம விஜயகாந்த் அவர் மட்டுமே வெற்றி பெற்றவர் அதிமுகவோடு இணைந்த போது இருபத்தொம்போது தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரதான எதிர்கட்சியாக வந்துட்டார்.
எதிர்கட்சி தலைவர்.
ஸோ அந்த அளவிற்கு ஒரு கணிசமான இடங்களில் வெற்றி பெற்று அங்கு சட்டமன்றத்திற்கு சென்று அவர்கள் மக்களுக்காக விஷயங்களை பேசுகிற போது அவர் வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடக்கத்திலேயே இந்த நிலைப்பாட்டை எடுப்பது அந்த vijay கட்சியில் பயணிக்கிறவர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு பார்க்கணும். இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர்களுக்கும் vijay இயக்கத்திலிருந்து வருகிறவர்களுக்குமான அந்த ஒரு இணக்கமான போக்கு, தேர்தலில் களப்பணியாற்றுவதற்கு ஒரு இணக்கமான போக்கு இருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அப்போ இந்த நிலைப்பாட்டை திரு vijay அவர்கள் எடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்தான். ஏன்னா அவர் இந்த தேர்தலை பொறுத்த அளவில் எந்த அளவிற்கு நமக்கு வாக்கு சதவீதம் இருக்கிறது, எந்த அளவுக்கு ஆதரவு, மக்களுடைய ஆதரவு இருக்கிறது, எதிர்காலத்தில் என்ன நிலைப்பாட்டை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவரை சார்ந்து வியூகம் வகுப்பவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போகிற போது நமக்கு ஒரு பெரிய அளவில் நான் குறிப்பிட்ட மாதிரி அதிக எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தால் நம்ம ஃபஸ்ட்டு எலெக்ஷன்லேயே நம்ம என்ட்ரி போட்டுட்டோங்கிற அந்த அந்த இது வரும் அப்படின்னு எதிர்க்க எதிர்பார்க்கிறார்கள். இப்போ பாரதிய ஜனதா கட்சி எங்களின் கொள்கை எதிரி, அவர்களோடு நாங்கள் அணி சேர மாட்டோம்னு இன்னும் vijay தரப்பில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாஜகவிலிருந்து விலகி அதிமுக வந்தால் தான் தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கிறது. இப்போ இது தொடர்பாகவும் அவங்க இருதரப்பு ரகசிய பேச்சு நடத்துகிறதா சொல்கிறாங்க. எனவே தமிழக வெற்றி கழகம் அதிமுக, அதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியில் பெரியவர் ராமதாஸ் வந்து அதிமுகவோடு அணி சேர வேண்டும் என்று விரும்புகிறார். சின்னவர் அன்புமணி வந்து என்டிஏவில் தான் அப்படின்னு சொல்கிறாரு. நடைபெறப்போவது சட்டமன்ற தேர்தல். எனவே இந்த தேர்தலை நம்ம அதிமுகவோடு போயிடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேணால் நம்ம என்டிஏ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பாவும் பையனும் பேசி ஒரு முடிவெடுத்தாங்கன்னா என்டிஏ தவிர்த்து பாஜக தவிர்த்த ஒரு வலுவான கூட்டணியாக நிச்சயம் இது அமையும். அதிமுக, தவெக, பாமக ஒன்று ரெண்டு சிறிய கட்சிகள் வருகிற பொழுது அமையும். ஸோ இதற்கான முடிவு என்பது vijay தரப்புல சொன்ன மாதிரி ஜனவரிக்கு மேலே தான் நமக்கு தெரியும்.
இப்ப vijay, தேமுதிக, பாமக, அதிமுக இவங்கெல்லாம் ஒண்ணு சேரும்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா?
நிச்சயமா பெரிய அளவில் தாக்கத்தை உருவாக்க முடியும். ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்கள் அமைப்புகள், இன்னைக்கு போராட்ட களத்தில் இருக்கிற அமைப்புகள், இது வெற்றி கூட்டணி என்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கத்துக்கு உட்பட்டு அவங்க வாக்களிப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
புதுசா தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிக்கும் எல்லாமே என்ன சொல்ற முதல் விஷயம் அப்படின்னா, நாங்க வந்து திமுக வந்து ஆட்சி விட்டு அகற்றுவோம் இப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை தான் முன்ன வைக்கிறாங்க. வெறுமனே திமுக மட்டும் நாங்க வந்து ஆட்சி விட்டு அகற்றுவோம் இப்படின்னு சொல்றது இருக்கா? அதுக்கான திட்ட வரையறை இருக்கு இல்லையா? இப்ப Vijay மாநாடா இருக்கட்டும், இல்ல அதிமுக நடத்துற போராட்டங்களா இருக்கட்டும், எதையுமே ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாதிரி தெரியலையே. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தொடங்கிய போது திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்திலிருந்தும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் வீழ்த்துவோம் அப்படின்னு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தளவில் அவருடைய காலத்திற்கு முன்பும் சரி, அவருடைய காலத்திலும் சரி, அவர் மறைந்ததற்கு பிறகு அவருடைய காலத்திற்கு பின்பும் சரி, அவரோடு ஒப்பீடு செய்வதற்கு இணையாக பேசுவதற்கு ஒருவர் கூட இல்லை. அது நூற்றுக்கு நூறு சரி. திரு ரஜினிகாந்த் அவர்களே ஒரு விழாவில் பேசுகிறப்போ சொன்னார், அவர் ஒரு மகான், அவருக்கு இணையாக யாருமே வர முடியாது அப்படின்னு. அதுதான் யதார்த்த நிலை. நான் ஏன் இதை குறிப்பிட்டேன்னா, திமுகவுக்கு எதிராக எழுபத்தி ரெண்டுலே மிக தீவிரமாக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் களமாடியார் இல்லை, அதுல ஒரு சதவீதம் கூட Vijay எடுத்துக்கலன்னு சொல்ல வர்றேன். அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றாருல்ல, அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், திமுகவுடைய செயல்பாடுகளை கண்டித்தோ திமுக ஆட்சிக்கு எதிராகவோ இவர் களமாடல தீவிரமா அப்படின்னு நான் சொல்றேன். அந்த வகையில தான் திமுகவை எதிர்க்கிறோம் என்று ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு வருஷமா திமுகவை எதிர்த்த ஒரு கட்சி இருக்கிறது. இதையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு என்ன? திமுக தான் எங்கள் எதிரி, திமுகவை வீழ்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்ப திமுகவை வீழ்த்துவதற்கான இந்த அரசியல், அதற்கு திமுக அணிக்கு எதிரான வாக்குகளை சிதற விடாமல் அந்த வாக்குகளை ஒன்றிணைக்கிற பொழுது இவர்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத என்னோட பார்வை. நீங்கள் நாலஞ்சு பிரிவாக நின்றுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த திமுக திமுக அணியினுடைய ஆதரவு வாக்குகள் திமுகவுக்கு போயிடும். திமுகவை இந்த அவர்களால் இந்த ஆட்சியின் மூலமாக அனுகூலம் பெற்ற இந்த உதவித்தொகை, பஸ் பாஸு அவர்களும் கூட நிச்சயமாக அவங்களுக்கு ஆதரவளிக்கிற போது வெற்றி எளிதாகிவிடும். ஆனால் இந்த எதிர் வாக்குகளை சிதறடிக்காமல் ஒன்றுபட்ட எதிர்க்கட்சி ஒரு வலுவான கூட்டணி என்கிற பொழுது நிச்சயமாக அதை திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு பெரிய அளவில் போராடலாம். ஒரு டஃப் ஃபைட்டுங்கிறாங்கல்ல, ஒரு கடுமையான போட்டியை அவங்களால உருவாக்க முடியும் என்பதுதான் என்னோட பார்வை.
திராவிடமும் தேசியமும் என்னோட இரு கண்கள்னு சொல்ற Vijay அவர்கள் அப்போ வந்து திராவிடத்தை எதிர்த்து நான் ஒன்று பண்ணுவேன், அதுக்காக வந்திருக்கேன், இங்க எதையுமே மாத்த பொருள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எதையுமே மாத்த போறோம்னா அப்ப நீங்க எதுக்கு வரணும் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. இன்னொன்னு, சரி அப்படி திமுக எதிர்த்து நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், இல்ல வந்து அதுக்கான என்ன திட்டங்கள் இருக்கு, நான் இந்தந்த விஷயங்கள்லாம் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா எப்படி ஒழிப்பீங்க அப்படின்ட்டு இருக்குல்ல, இப்படியான விஷயங்கள் இருக்கு. இந்த எந்த அளவுக்கு அதாவது திமுகவுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஸ்டாண்ட் எடுக்காரோ அதை வச்சுதானே கூட்டணி அமையும். இப்போ அதிமுக கூட அதிமுக ஒரு பிரதான எதிர்கட்சி, இதுக்கு முன்னாடி திமுகவுக்கு அடுத்தபடியா இல்லை திமுக ஈக்குவலான கட்சியா இருந்துகிட்டு இருந்தது இது வரைக்குமே. தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் தான் இன்னும் அதிமுக திமுக. அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கான குறைஞ்சபட்ச தகுதியாவது இருக்கணும் இல்ல. வெறுமனா அவர் கட்சி ஆரம்பிச்சார் அப்படிங்கிறதாவ அவங்க கூட கூட்டணி வச்சா இது அதிமுகவுக்கு ஒரு மைனஸ் அமைஞ்சிராதா?
பலகீனமான கட்சி அதிமுக என்கிற ஒரு பொதுவெளி தோற்றத்தை திரு edapaadi பழனிசாமி உருவாக்கிட்டார். அதுக்கு தான் நான் தொடக்கத்திலிருந்தே சொன்னேன், ஒன்றுபட்ட வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வருகிற பொழுது அதற்கான சக்தி என்பது வேற. ஆனால் இப்போது பொது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற அவர்களால் மக்கள் வேதனைப்படுகிறார்கள், இதனால் இந்த ஆட்சியை வெளியேற்ற வேண்டும் என்கிற நிலைப்பாடு அதிமுகவுக்கு நூறு சதவீதம் இருக்கிறது. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு நாங்களும் வருகிறோம் தயார் என்று யார் வந்தாலும் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலையில தான் அதிமுக இருக்கு. நான் முதல் பதிவில் சொன்ன மாதிரி இந்த கட்சி நான்கு பிரிவு அஞ்சு பிரிவாக இருந்து நான்கு முனை போட்டி நான்கு ஐந்து முனை போட்டி என்று வந்துருச்சுன்னா எதிர்வாக்குகள் சிதறடிக்கப்படும். அப்படி சிதறடிக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகம் எளிதாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும். அப்போ அந்த வாக்குகள் சிதறக்கூடாது என்பதற்காக ஒருங்கிணைக்க வேண்டும். பிரிந்து கிடந்த அதிமுக ஒருங்கிணைப்பதோடு வருகிற அரசியல் கட்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர முடியாமல் கூட்டணி அமைக்க முடியாமல் திமுக எதிர் மனநிலையில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் ஒன்று சேர்த்து ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் அதிமுகவுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் vijay அவர்களுடைய எண்ணமும் செயலும் என்னங்கிறது நமக்கு ஜனவரிக்கு மேலே சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ஒன்று, அவர் தனித்து நின்று தனக்கான செல்வாக்கு, தனக்கான ஆதரவு, தனக்கான வாக்கு வங்கி என்ன என்பதை தீர்மானித்து அடுத்து நாம் களத்தில் பயணிப்போம் அப்படின்னு கருதலாம். தொடக்கத்திலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தாவேக்காவுடைய செயல் திட்டம் இதுதான் அப்படி என்று வந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் அணி சேர்கிறோம் என்று வந்தால் நிச்சயம் ஒரு கணிசமான இடங்களில் அவர்களும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த பாஜகவை தவிர்த்து இந்த கூட்டணி உருவாகுமா, அல்லது பாஜகவையும் இணைத்து தவெக பாஜக அதிமுக இப்படி ஒரு நிலை உருவாகுமா அப்படின்னு, அப்படிப்பட்ட ஒரு வலிமையான கூட்டணி கட்டமைப்பு உருவாகிற பொழுது தொகுதி பங்கீடு இட பங்கீட்டில் மிகப்பெரிய சிக்கல் வரும். அங்கதான் கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்டையுமே இவங்களும் கொண்டு வருவாங்க, தமிழக வெற்றி கழகமும் கொண்டு வருவாங்க, பாமகவும் கொண்டு வருவாங்க, பாரதிய ஜனதா கட்சியும் கொண்டு வருவாங்க. அதை எப்படி திரு edapaadi சமாளிக்க போகிறாருங்கிறதும் பெரிய கேள்விக்குறி.
பாஜக கூட கூட்டணி நான் இருந்தா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்ற vijay ஒரு சூழலுக்காக இப்ப அதிமுக பாஜக கூட கூட்டணி இருக்காங்கன்னு வச்சுப்போமே, இப்படி வர்றாரு அப்படின்னா அப்ப விஜய்க்குள்ள வேல்யூ இருக்குல்ல, அது குறையும். சினிமாக்காரரா விஜயை பார்த்ததை விட அரசியல்வாதியா எப்படி பார்க்கறான்னு vijay கண்டிப்பா தெரியும். இதை அவர் ஏத்துப்பாரா? அதாவது பாஜகவோட கூட்டணி தான், கூட்டணியோட தான் அதிமுக வர்றாங்க, விஜயும் அழைக்கிறாங்கன்னா அவர் போறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அதுதான் இப்போ பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கொள்கை எதிரி, திராவிட முன்னேற்ற கழகம் தான் அரசியல் எதிரி என்று பிரகடனப்படுத்தினால பாஜக இருக்கிற அதிமுக அணியில் தமிழக வெற்றி கழகம் சேராதுங்கிற ஒரு பொதுவெளி பார்வை இருக்கிறது. அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். காலையில் ஒரு கருத்தை சொல்லுவார், சாயங்காலம் இன்னொரு கருத்தை அப்படியே மாற்றி சொல்லுவாங்க. அது வந்து தேர்தலில் யாருக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் விரும்பினால் அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்குற பிரதான அரசியல் கட்சி வலுவான கூட்டணியை கட்டமைத்து விட்டால் வெற்றி எளிதாக பெற்றுவாங்க. இதெல்லாவற்றையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறுகளுக்கு பிறகு தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதே பணம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அணி வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு செலவு செய்ய போகிறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இந்த வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு செலவு செய்ய போகிறார்கள், இதை வச்சு தான் வெற்றி தோல்வியே இருக்க இருக்க போகிறது. இதில் தமிழக வெற்றி கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அணி சேர்ந்தால் அந்த வெற்றி தோல்வியை, அந்த செலவு தொகையை அதிமுகவே ஏற்கும். வாக்குக்கு பணம் கொடுத்தா யாரும் வாங்க வேண்டாம்னு உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், உங்கள் உறவினர்கள்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காமல் வெற்றியே பெற முடியாதுங்கிறது தான் இப்போ உள்ள கலை யதார்த்தம்.
அப்ப vijay அவர்கள் வந்து பணம் வாங்காதீங்க, பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு போராட்டம்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அவரோட நிலை இந்த அடுத்த கட்ட தேர்தல் எப்படி இருக்கும்?
நான் சொல்லட்டா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் vijay வேட்பாளர்களை நிறுத்துவார். அந்த வேட்பாளர்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கிற ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக, நிர்வாகியாக இருப்பார். அவரை எதிர்த்து போட்டியிடுகிறார்கள்ல, திராவிட முன்னேற்ற கழக அணியிலையோ திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ எதிர்த்து போட்டியிடுபவர்கள் அவங்கெல்லாம் மலை விழுங்கி மகாதேவனாக இருப்பான், பழந்தின்னு கொட்டை போட்ட ஆசாமியாக இருப்பான். அங்கே இவர்களால் எதிர்த்து களமாட முடியாது. இந்த தேர்தலை பொறுத்தளவில் தனித்து நின்றால் திரு vijay அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவே மாட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு நான் சென்று பிரச்சாரம் செய்கிறேன் அப்படின்னு திரு விஜயகாந்த் அவர்கள் ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றார்ல, அந்த மாதிரியான ஒரே ஒரு தொகுதி வெற்றியவாவது திரு vijay அவர்களால் பெற முடியுமா? முடியாது. சந்தேகம் எழுதி வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவிருக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட வேண்டும் என்று முடிவெடுத்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அவர் vijay தன்னுடைய வேட்பாளர்களை களம் இறக்கினால் அவர்களுக்காக நான் பிரச்சாரம் செய்ய போகிறேன், எனவே இந்த தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்கிற ஒரு முடிவை எடுக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இந்த வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொன்னால், திரு விஜயனுடைய ரசிகர்கள் அவங்க தான் கட்சியில் இப்போ உறுப்பினர்களாக சேர்ந்திருக்காங்க. இந்த ரசிகர்கள், ரசிகர்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒன்று ரெண்டு பேர், இந்த வாக்குகள் தான் வரும். அதிகபட்சமாக ஐந்திலிருந்து ஏழு சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் அவங்களால் பெற முடியும் அப்படின்னு தான் நம்புகிறேன். வெற்றி என்பது சாத்தியமே இல்லை ஒரு தொகுதியில் கூட. தனிப்பட்ட முறையில் அந்த தொகுதியில் திமுக அதிமுகவுக்கு இணையாக கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து யாராவது ஒருவர், மரியாதைக்குரிய ஆதவர்ஜுனா போன்றவர்கள் தப்பி தவறி வந்தால் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதை விட ஒரு வலுவான கட்டமைப்போடு களத்திற்கு வந்தவர் தான் திமுக அதிமுகவுக்கு எதிராக மரியாதைக்குரிய மறைந்த செல்வி ஜெயலலிதா, மறைந்த கலைஞர் கருணாநிதி காலத்திலேயே திராவிட கட்சிகளை வீழ்த்தி வருகிறேன் என்ற விஜயகாந்த் அவர்களே ஒரே ஒரு இடம் தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதிமுகவோடு அணி சேர்ந்த பிறகுதான் அவர் ஒரு இருபத்தொம்போது தொகுதியில் வெற்றி பெற்று எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை பெறுகிறார். அதுதான் தேர்தல் கள நிலவரம். எனவே தனக்கான ஆதரவு என்ன, தனக்கான வாக்கு வங்கி என்ன, எதிர்கால அரசியலை எப்படி நாம் எடுத்து செல்வது என்பதற்கு ஒரு பரீட்சார்த்த களமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை திரு vijay பயன்படுத்துவார். இதற்கு பின்னர் எந்த கட்சி ஆட்சி கட்சியோ அந்த ஆட்சி கட்சிக்கு எதிராக மக்கள் பிரச்சனைக்காக களமாட வேண்டும். நேரடியாக களத்துக்கு வரணும். ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல் என்று வரணும். மக்கள் பிரச்சனைகளுக்காக இவர் வரணும். அப்படி வந்து பகுதி வாரியாக, தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் போய் மக்கள் பிரச்சனைகளை இவர் பேச தொடங்கினால் இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக vijay வளர்ந்து வருகிறார் என்கிற அந்த மனத்தாக்கம் பொது வெளியில் பொதுமக்கள் மத்தியில் உருவானால் அடுத்த தேர்தலில் அவருக்கான வாய்ப்பு இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அப்போ கூட இன்னும் ஒரு இந்த அஞ்சு ஏழு சதவீதம், பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம் அப்படி அப்படி வளர்ந்து வளர்ந்து இன்னும் ஒரு இரண்டு தேர்தல்கள், அவருக்கு வயசு இப்போ ஐம்பது தானே ஆகுது, இன்னொரு இருபது ஆண்டுகள் போராடட்டுமே, அப்புறமா அவர் ஆட்சிக்கு வரட்டும், பார்க்கலாம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.